வேற்றுமை. வேற்றுமைங்கிறது பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறைமை வேற்றுமை என்பர். பெயர்ச்சொல்லோடு வேற்றுமை உருபுகள் என்னன்னா ஐ, ஆல், கு, இன், அது. இந்த உருபுகளை சேர்த்து எழுதும் போது அந்த சொல்லினுடைய பொருள் தெளிவா புரியும். பாவை அண்ணன் பார்த்து, பாவை அண்ணன், இதெல்லாம் பெயர் சொற்கள். இப்ப நமக்கு இதுல பொருள் தெளிவா புரியுங்க. ஒவ்வொரு சொல்லும் தனித்தனி சொல்லா நிக்குது. இத ஒரு தொடரா எழுதணும்னா இந்த வேற்றுமை உருபுகளை அந்தந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி பெயர் சொல்லோடு சேர்த்து எழுதணும். பாவை அண்ணன் பார்த்து, பாவை அண்ணனை பார்த்து, இரண்டாம் வேற்றுமை உருபு போட்டிருக்கோம். போட்டு எழுதும் போது பாவை அண்ணனை பார்த்து, பாவை அண்ணனை பார்க்கா, பார்த்து என்ன கேட்கா? அண்ணன் எனக்கோர் உதவி செய்வாயா என்று கேட்டாள். அண்ணன்கிற இடத்துல அண்ணா விழி வேற்றுமை எழுது. அண்ணா எனக்கோர் உதவி செய்வாயா என்று கேட்டாள். அண்ணன் பதில் சொல்லான். இந்த அண்ணன் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன் என்றான் அண்ணன். இந்த அண்ணன் வரக்கூடிய இடத்துல அண்ணனால், என்னால் முடிந்தால், அண்ணன் ஆள்ங்கிற மூன்றாம் வேற்றுமை வருவோம் அண்ணன்கிற பெயர் சொல்லோடு போட்டிருக்கும். எழுதும் போது அண்ணனால் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன் என்றான் அண்ணன். என் அண்ணன் உள்ளம் எனக்கு தெரியும். என் அண்ணனது உள்ளம், அதுங்கிற அண்ணன்கிற பெயர் சொல்லோடு அதுங்கிற ஆறாம் வேற்றுமை உருவு சேர்த்து எழுதிருக்கு. என் அண்ணனது உள்ளம் எனக்கு தெரியும். என் அண்ணன் என் மீது மிகுந்த அன்பு உண்டு என்றாள் பாவை. என் அண்ணனுக்கு நான்காம் வேற்றுமை உருவு சேர்ந்திருக்கு அண்ணன்கிற பெயர் சொல்லோடு. என் அண்ணனுக்கு என் மீது மிகுந்த அன்பு உண்டு என்றாள் பாவை. இப்படி அந்த பெயர் சொல்லோடு இந்த வேற்றுமை உருவுகளை சேர்த்து எழுதும் போது சொல்லினுடைய பொருள் தெளிவா விளங்கும். அண்ணன் என்னும் பெயர் சொல் அண்ணனை, அண்ணா, அண்ணனால், அண்ணனுக்கு என்றெல்லாம் மாற்றப்பட்டிருப்பதால் பொருள் தெளிவாக விளங்குகிறது.